குருப்பியோ நமஹ. நாளை தினம் கடகராசி நேருக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வருது சிறப்பு. ஒன்பதாம் இடங்கிறது பாக்யஸ்தானம். அந்த பாக்யஸ்தானத்தில் பாருங்கள், யோகக்காரகன் போகக்காரகன் ஏற்கனவே இருக்குது, விசேஷம். கடகராசியும் ஜலராசி, இந்த ஒன்பதாம் இடமும் ஜலராசி. ஆக கடகராசி நேயர்கள் வெளிநாட்டுக்கு முயற்சி செஞ்சானா இதுதான் தக்க சமயம். நல்லபடியாக முயற்சிகள் திருவணியாகும், சக்ஸஸ்ஃபுல்லாக அமையக்கூடிய யோகமான காலங்களாக தான் அமையுது. அது வந்து பார்த்திங்கன்னா கல்வி ஒன்பதாம் இடது பட்ட மேற்படிப்புக்காகவோ அல்லது உயர்கல்விக்காகவோ வெளிநாட்டுக்கு போகிறது சிறப்பாக அமையும். வேலைக்காகவும் செய்யலாம் செல்லலாம். அதே மாதிரி தாய் வழி அல்லது தந்தை வழி பாட்டனார் வகை சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோக பிராப்தமும் கடகராசி நேயர்களுக்கு அமையுது. மனதிற்கு பிடித்தமான ஸ்தலங்களுக்கோ அல்லது இடத்துக்கோ சென்று வரக்கூடிய யோகம் உண்டு. மொத்தத்தில் சிறந்த நாள். தொடர்ந்து நல்லா தந்த அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.